திருக்குறள் கடவுள் வாழ்த்து குறள் எண் ஒன்று அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு குரல் விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது குரல் எண் இரண்டு கச்சதனாலாய பயனன்குள் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் குரல் விளக்கம் தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்று கல்வியினால் ஆகிய பயன் என்ன மூன்று மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் குரல் விளக்கம் அன்பரி நகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளைப் பொருந்தி நிறைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் குரல் நான்கு வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல குறள் விளக்கம் வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பமில்லை குரல் ஐந்து இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு குறள் விளக்கம் கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விழையும் இரு வகை வினையும் சேர்வதில்லை குறள் எண் ஆறு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் குரல் விளக்கம் ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர் எண் ஏழு தனக்கு அமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மணக்கவலை மாற்றல் அரிது குரல் விளக்கம் தனக்கு ஒப்புமையில்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் மற்றவருக்கு மனக்கவலையை மாற்ற முடியாது எண் எட்டு அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது குரல் விளக்கம் அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமும் ஆகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது எண் ஒன்பது கோழில் குணமிலவே தாளை வணங்கா தலை குரல் விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் குரல் எண் பத்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் குரல் விளக்கம் இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும் மற்றவர் கடக்க முடியாது